வணக்கம் நண்பர்களே, வசந்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய கூடவே சூரியனோட சஞ்சாரம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல கும்பராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை இந்த மாதங்களில் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கும்பராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சனி பகவான் தான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்கு. கும்பராசின்னு சொல்லப்படுறது காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியா பார்க்கப்படுது. கும்பராசி ஒரு குட மாதிரியான அமைப்பு கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கிறதுங்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்தவங்க உங்களுடைய மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரியாத மாதிரி தான் மறைச்சு வச்சிருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசினா மட்டும்தான் உங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். பல திறமை இருந்தாலும் சரியான தூண்டுதல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கிறது இல்ல. சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா உங்க வாழ்வுல எப்போதுமே திறமையை வெளிப்படுத்தி சிறக்க முடியும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுள கொண்டவங்களா இருப்பாங்க. உருவ அமைப்புல புருவங்கள் அழகாகவும் வளைஞ்சும், நெற்றி நடுப்பக்கம் சாய்ந்தும், உதடு மூடியும், மூக்கு அகன்று இருக்கும். ஒருவித புன்சிரிப்போட சலரமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்களா இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க. கூடவே அன்பு, சாந்தம், அமைதியான தோற்றம், நியாய அநியாயங்களை பயமில்லாமல் எடுத்துரைக்கக்கூடிய குணம், சொன்ன சொல் தவறாத நியாயவாதி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய குணம் கொண்ட கும்பராசி அன்புகள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை தொடர்ந்து பார்க்க போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்துடலாம். கும்பராசியில பிறந்தவங்க எல்லா சக்திகள் நிறைஞ்ச ஆலயத்துக்கு போகிறப்ப பல பெரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்வுல கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயமா சொல்லக்கூடியதுதான் கும்பகோணம் பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயம். பாற்கடலை கடையிறப்ப வெளிப்பட்ட அமுத கும்பம் ஈசனோட திருவிளையாடலால மகாமக குளத்துல அமுதமா கொட்டியிருந்தது. ஈசன் அந்த தல திருமுன்னுல தான் தன்னோட அருள் நீரை பொழிஞ்சு பிசைந்து லிங்க உருவம் செய்கிறார். அந்த ஆதி லிங்கத்தினுள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமா உட்புகுந்திருக்கிறார். கும்பகோணம் கும்பகேஸ்வரரா ஆகுது. பிரம்ம சிருஷ்டித்து முற்பட்டதால ஆதி கும்பேஸ்வரனும் இன்னைக்கு பல்வேறு திருநாமங்களோட பல யுகாந்திரங்களுக்கு முன்னாடி தோன்றிய கும்பகேஸ்வரர் இன்னைக்கும் பேரருள் புரிஞ்சிட்டு வராரு. அம்பிகைக்கு திருநாமம் சர்வ மங்களையும் அருளக்கூடிய மங்களாம்பிகையும் அந்த கோவில அமைஞ்சிருக்கிறா. இந்த கோவிலுக்கு சென்று நீங்க இறைவனை தரிசிச்சு வந்தா கும்பராசிக்காரங்க மனதுல இருக்கக்கூடிய மலை மாதிரி கவலை கூட பனி மாதிரி விலகி ஓடும். கும்பராசி அன்பர்கள் எப்போதும் இந்த கும்பகேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வரதால உங்க வாழ்வுல உன்னத நிலையை உங்களால அடைய முடியும். கும்பராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே விஜயத்தை கொடுக்கக்கூடிய இடம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சூரிய பகவானோட இட அமைவுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால கோர்ட்டு வழக்கு பல ஆண்டுகளா சென்ற நிலையில இருக்கிறவங்க கூட இப்போ அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமும் அமைஞ்சிருக்கு. வாங்கிய பழைய கடனை அடைக்க முடியாம பல ஆண்டுகளா வட்டி மட்டுமே கட்டிட்டு வந்த நீங்க இப்போ அதுல இருந்து மீளக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதே மாதிரி அன்பு தொல்லையால தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது அப்பப்போ வந்து போகும். மூன்றாம் நபர்களோட கவனமா இருக்கிறது இந்த காலத்துல அவசியம். கணவனோட உடல்நிலையில கொஞ்சம் கொஞ்சம் உடல் தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உணவு குழாய், செரிமான மண்டலம் மாதிரி உடல் உறுப்பு பிரச்சனைங்கிறது அப்பப்ப நீங்கும். அதே மாதிரி அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு பல ஆண்டுகளா முயற்சி செஞ்சு பலன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தொழில் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா வாங்கி கடனை அடைச்சு முடிப்பீங்க. பிரச்சனையில இருந்து வீடு, மனை இது எல்லாமே விற்று பணமா மாற்றக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. நீங்க விரும்பின இடத்துக்கு வீடு, மனை இந்த மாதிரியான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே யோகம் நிறைஞ்ச காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. நினைத்த காரியத்தை நினைச்சது மாதிரி முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. தாயாரோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகும். பின்னாடி அது தானாவே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதிங்கிறது இந்த மாசம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சுற்றி இருக்கக்கூடிய மக்களோட ஆதரவும் இயற்கையோட ஆதரவும் உங்களுக்கு அதிகமாகவே இந்த மாசம் கிடைக்கும். ஆனா யாரோட பிரச்சனையில நீங்க தலையிடாம இருக்கிறது தான் இந்த மாசம் நல்லது. ஜென்மத்துல சனி பகவான் இருக்கிறதால தேவையில்லாத பிரச்சனையை நீங்களே இழுத்து போட்டுக்க நீங்க காமதேனு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது பலவித மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி, தைரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால உயரக்கூடியவங்களா தான் எப்போதுமே இருக்கிறீங்க. வைகாசி மாதம் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலனை வாரி வழங்கக்கூடிய மாசமா தான் இருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனி மூன்று ஏழு பத்து இடங்களை பார்க்கறதால உங்க தைரியத்துக்கு குறைபாடு இருக்காது. வாழ்க்கை துணையோட பிரச்சனை, நட்புக்குள்ள சங்கடம், தொழில முன்னேற்றமான இல்லாத நிலை, பல சங்கடங்களை சந்திச்சுட்டு வந்த நிலையில நான்குல சஞ்சரிக்கக்கூடிய குரு இனி ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதால இனி தொழில முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு முயற்சி நிறைவேறும். மாதத்தோட பிற்பகுதியிலே செவ்வாய் மூன்றுல ஆட்சியா அமர்ந்திருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தடைப்பட்ட செயல் நடந்தேறக்கூடிய வாய்ப்பும் அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. பணியாளர்களாக இருந்துட்டு வந்தவங்க இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடை விலகக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. வாக்கு சாதுரிங்கிறது இந்த மாசம் வெளிப்படும். அதே மாதிரி வாக்குஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால வார்த்தையிலையும் கவனமா இருக்கிறது இந்த மாசம் நல்லது. வரவு செலவுல எச்சரிக்கையா இருங்க. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க.
வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போகிறது தான் இந்த மாசத்துல நல்லது. உங்களுடைய உடல்நிலையிலும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் ஆரோக்கிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஆரோக்கிய உணவுகளை எடுத்துட்டு வாங்க. விவசாய பெருமக்களுக்கு இந்த மாதம் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கல்வி முயற்சியில கவனம் செலுத்திட்டு வரதான் நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் நீங்க அனுமனை வழிபட்டு வந்தீங்கன்னா தடைகள் எல்லாமே விலகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு யோகக்காரங்கன்னு சொல்லக்கூடிய ராகு, ஆயுள்காரங்கன்னு சொல்லக்கூடிய சனி இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பை தான் எப்போதுமே. யாருடைய தயவுமே உங்களுக்கு தேவைப்படாது. உங்க உழைப்பே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு செயலுமே நீங்க கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை. நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்திலையும் ராசிநாதன் ஜென்மத்திலையும் எட்டுல கேதுவும் சஞ்சரிக்கிறதால தொழில் வியாபாரம்னு எல்லாத்துலயுமே இழுபறியா இருந்துட்டு இருந்த நிலைமை மாறும். முதலீடுகள்ல தேக்கம் இருக்கும். பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கினாலுமே நான்குல சஞ்சரிக்கக்கூடிய குருவோட பார்வை எட்டாம் இடத்துலையும் அங்கு சஞ்சரிச்சுட்டு வந்த கேது மேல விழுறதால உடல் பாதிப்பு இது வரைக்கும் இருந்ததெல்லாம் நீங்க கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. மறைந்த செல்வாக்கு மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. கூடவே பத்தாம் இடத்துக்குரிய குரு அமைஞ்சிருக்கிறதால தொழில இருந்துட்டு வந்த தடையை விலக்க வைப்பார். வருமானம் உயரக்கூடிய சூழ்நிலையும் புதிய தொழில் முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் பெறப்போவீங்க. நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நட்சத்திரக்காரங்க நிதானமா செயல்படுறது அவசியம். குடும்ப நலன்ல கூடுதலா அக்கறை செலுத்துறதோட உங்க உடல்நிலையும் வாழ்க்கை துணையோட உடல்நிலையிலும் கவனம் செலுத்திட்டு வாங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தலைமையை அனுசரிச்சுட்டு போறதா நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்க மாதத்தோட பிற்பகுதியில யோகமா தான் இருக்குது. மாணவர்களுடைய முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி நீங்க காளிகாம்பாள மனசுல நினைச்சு வழிபட்டு வாங்க. மனசுல இருக்கக்கூடிய சங்கடம் நீங்கும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு, ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமைங்கிறத பெற்றிருக்கிறீங்க. இந்த வைகாசி மாதம் உங்க நட்சத்திரநாதன் நான்குல சஞ்சாரம் செஞ்சு ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானம் பாக்குறதால இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே ஒவ்வொன்றா விளக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. தொழில தடை நீங்கும், உடல் பாதிப்பு குறையும். அதே மாதிரி விரயங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு பெறுறீங்க. மாதத்தோட பின்பகுதியிலேயே செவ்வாய் மூன்றில் ஆட்சி பெறதால முயற்சி எல்லாமே வெற்றியாகும். உழைப்புல அதிக அக்கறை கிடைக்கும். லாபம் கூடும். உத்தியோகம் வேலையில விழிப்புணர்ச்சியோட செயல்படுறது கூடவே கொஞ்சம் நல்லது. பெண்களா இருக்கிறவங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக பாருங்க. பல பிரச்சனைகள் இதனால இல்லாம போகலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரக்கூடிய சூழ்நிலை.
விவசாயிகளா இருக்கிறவங்க சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட பாருங்க. அது உங்களுக்கு லாபம் இந்த மாசத்தை ஈட்டி தரும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேல் படிப்புக்காக கூடுதல் முயற்சி மேற்கொண்டு இருக்கிறது அவசியம். அதே மாதிரி வியாழந்தோறுமே குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வுங்கிறது வளமாகும். உழைப்பு மேல எப்போதுமே அக்கறை செலுத்திட்டு வாங்க. பொருளாதாரங்கிறது உங்களுக்கு எப்போதும் சிறப்படையும். ஜென்மஸ்தானத்துல சனியும் வாக்குஸ்தானத்துல ராகும் சஞ்சரிக்கிறதால மனதுல இருந்துட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கு மொத்தத்துல முடிவு கட்டக்கூடிய சூழ்நிலை விலகும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் விலகி போகக்கூடிய சூழ்நிலையை இந்த கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.